பெற்றோர்கள் தங்களது குழந்தைகள் மீது அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்றும், அவ்வாறு செலுத்தாவிட்டால் அவர்களின் நிலை என்ன என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது குறித்த காட்சியின் ஆரம்பத்தில் இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்றும் மிகவும் அதிர்ச்சியினை ஏற்படுத்துவதாகவும் இருக்கு. மூக்கின் வழியாக விடப்பட்ட சிறிய குழாய் மூலமாக வயிற்றில் இருந்த மூன்று நாணயங்களை மிகவும் சுலபமாக மருத்துவர்கள் எடுத்து அசத்திருக்காங்க. குழந்தைகளை கவனமாக பார்த்து கொள்வது ஒவ்வொரு பெற்றோர்களின் கடமை.